ஹாய் நட்புறவுகளை, காலை வணக்கம். இன்னைக்கு அனைவருக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாத நட்புறவுகள் எல்லாருக்கும் இன்றைக்கி என்னோடய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன அறுவடை பண்ண போகிறேன் நான். என்னது தெரியுமா? முருங்கைக்காயும் கொய்யா பழமும் அறுவடை பண்ண போகிறேன். அதை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்றேன். வாங்க பார்க்கலாம். போகலாமா? வாங்க. நிறைய முருங்கைக்காய் கிடக்கு, ஆனால் பறிக்கணும். ரொம்ப ஹைட்டில் கிடக்கு. ரொம்ப ஹைட்டில் கிடக்கு. என் ஹைட்டுக்கு இந்த மரம் ரொம்ப பயங்கர ஹைட்டில் இருக்குது. எப்படி பறிக்க போகிறேன்னு தெரியல. மேலே கிடக்கு, எல்லாம் முத்திருச்சு வேறு. ஏய், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இங்கே ஒன்று கிடக்கு.
எங்கே? எங்கே இருக்கு?
இந்த இருக்கு பாருங்க.
பறிச்சிட்டியா?
ஆ, ஒன்று பறிச்சு.
இரு, ஒன்று பறிச்சிட்டியா?
ஆ, இந்த
இரு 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 இரு. ஆ, ஏ சூப்பராக இருக்குமா வியூ.
பறிச்சுக்கலாமா?
ஆ, பறி. கை கட்டுற மாதிரியே வச்சிருக்கியா? அடைச்சிட்டியா? ம்.
மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, மேலே கிடக்கு, ரொம்ப ஹைட்டில் கிடக்கு, பறிக்க முடியாது போலயே. சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு சாம்பாருக்கு இது போதும்.
ம்.
அடுத்தது என்ன பார்க்கலாம்? கொய்யா.
கொய்யாக்காய் கீழே பாரு, அணில் கடிச்சு போட்டிருக்கு.
ஏய் ஆமாப்பா, பெரிய காய்ப்பா,
பாரு.
பெருசு கிடக்கு. நிறைய கொய்யாக்காய் கிடக்குது. இதோ கிடக்குது பாருங்க, இதோ கிடக்குது பாருங்க. நிறைய கொய்யாக்காய் கிடக்குது. எல்லாம் அணில் கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே போட்டிருக்கு. நாளைக்கு பறிக்கலாம், கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்னு நினச்சி போட்டோன்னா எல்லாம் அணில் கடிச்சு வீணாக்கிடுது. சூப்பர் காய். ரெண்டு காய் அணில் கடிச்சு போட்டுருச்சு கீழே.
தெரியுதா? இதை தான் பறிக்க போகிறேன்.
காட்டு ஒழுங்கா அது ஓப்பன் பண்ணி. ஆ, அப்படியே இரு, அப்படியே இரு.
தெரியுதா?
ஆ, இரு.
இதோ இருக்கு, இதை தான் பறிக்க போகிறேன்.
இரு. ம்.
பறிக்கலாமா? வாங்க.
ம்.
ஏய், பறிச்சிட்டேன். சூப்பர் காய். எனக்கு பழம் பிடிக்காது, எனக்கு காய் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக சரி பறிக்கலாமேன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக அணில் கடிச்சு கீழே போட்டு வச்சுருக்கு. நிறைய கிடக்கு, அதுவும் ரொம்ப ஹைட்டில் கிடக்குது வேற. இன்றைக்கி எனக்கு இது போதும். அது போக சாம்பாருக்கு முருங்கைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. இன்னையோட வீடியோ இன்னைக்கு முடிவடைந்து விட்டது. நாளைக்கு ஏதாவது எடுத்து உங்களுக்கு போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாருக்கும் மறுபடியும் என்னோட கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க சாப்பாடு செய்கிறேன், சாப்பிட்லாம். கொய்யாக்காய் கட் பண்ணி தரேன், சாப்பிட்டுட்டு போங்க. சரி, ஓகே, பாய்.